ஹாய் ஹலோ வீவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திருமலா திருப்பதியினுடைய புக்கிங் அப்டேட், லேட்டஸ்ட் அப்டேட், இன்றைய தரிசன நிலவரம், இது மூணும் பார்க்கலாம். டிடிடி புக்கிங் அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு மாதமும் பதினெட்டாம் தேதி துவங்கக்கூடிய சேவா எலக்ட்ரானிக் டிப் பிப்ரவரி பதினெட்டு இன்று ஞாயிற்றுக்கிழமையாக வந்ததனால் அவங்க நாளை பத்தொன்பதாம் தேதியிலிருந்து புக்கிங் அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு சேவா எலக்ட்ரானிக் டிப்பு இது வந்து நாளை காலை பத்தொன்பதாம் தேதி காலையில் பத்து மணிக்கு துவங்குது. நம்ம எத்தனாம் தேதி வரைக்கும் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம்னா இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பீரியட் வந்து இருக்குது. இதில் நம்ம பார்க்கக்கூடிய சேவாஸ்னா சுப்ரபாதம் சேவா, தோமாலா, அர்ச்சனா, அஷ்டதள பாத பத்மாராதனை சேவா, இந்த நான்கு சேவாஸ் வந்து இருக்குது. இதற்கான ரிஜிஸ்ட்ரேஷன் இருபத்தி ஒன்றாம் தேதி காலையில் பத்து மணி வரைக்கும் நம்ம புக் பண்ணிக்கலாம். சேவா எலக்ட்ரானிக் டிப்பில் ரிசல்ட், அதாவது நம்ம செலக்ட் ஆனதுக்கான ரிசல்ட் எப்போ வரும்னா இருபத்தி ஒன்றாம் தேதி மதியம் பன்னிரெண்டு மணிக்கு ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இதற்கான பேமெண்ட் பீரியட் இருபத்தி மூணாம் தேதி மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டு புக்கிங் அப்டேட் வந்து இருக்குது. இந்த ரெண்டு புக்கிங் அப்டேட்டும் மே மாதத்துக்கு உரியது. ஆக்சுவலாக நான் சொல்லக்கூடிய எல்லாமே மே மந்த்து சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்காக கொடுத்துருக்கிற அப்டேட்டு தான். இதில் ஸ்ரீவாரி ஆர்ஜித சேவா அதற்கான புக்கிங் அப்டேட் இருபத்தி ரெண்டாம் தேதி காலை பத்து மணிக்கு துவங்குது. ஸ்ரீவாரி ஆன்லைன் விர்ச்சுவல் பார்ட்டிசிபேஷனுக்கான புக்கிங் ஆன் ஆன்லைன் புக்கிங் இருபத்தி ரெண்டாம் தேதி மதியம் மூணு மணிக்கு துவங்குது. இது ரெண்டுலேயும் இருக்கக்கூடிய சேவாஸ்னா கல்யாணம் சேவா, ஊஞ்சல் சேவா, ஆர்ஜித பிரம்மோற்சவம் சேவா, சகஸ்ர தீபாலங்கார சேவாஸ். அடுத்தது இருபத்தி மூணாம் தேதி மூணு புக்கிங் அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. அங்கப்பிரதட்சணம் இருபத்தி மூணாம் தேதி காலை பத்து மணிக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் துவங்குது. Srivari trust break darshan and accommodation quota வந்து இருபத்தி மூணாம் தேதி பதினோரு மணிக்கு காலையில் துவங்குறாங்க. Senior citizen, physically challenged persons இவங்களுக்கான தர்ஷன் டிக்கெட்ஸ் இருபத்தி மூணாம் தேதி மதியம் மூணு மணிக்கு துவங்குது. ஸ்பெஷல் என்ட்ரி தர்ஷன் சொல்லக்கூடிய முந்நூறு ரூபாய் தர்ஷன் டிக்கெட் இருபத்தி நாலாம் தேதி பத்து மணிக்கும், அக் திருமலா திருப்பதியினுடைய அக்கமடேஷன் கோட்டா, அதாவது ரூம் புக்கிங்க்கான ஒரு ஆன்லைன் புக்கிங், அதுவும் இருபத்தி நாலாம் தேதி மதியம் மூணு மணிக்கு துவங்குது. இதோட இன்னொரு புக்கிங் அப்டேட்டும் கொடுத்துருக்குறாங்க. நம்ம யாரெல்லாம் மலையப்ப சுவாமிக்கு சேவை பண்ணணும்னு நினைக்கிறோமோ அவங்களுக்கான ஒரு தர்ஷன் சேவாஸ் தான். அதாவது பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி ஜென்ரல் ஸ்ரீவாரி சேவாஸ்ன்னு சொல்லக்கூடிய மூணு சேவாஸ் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி காலையில் பதினோரு மணிக்கு ஸ்ரீவாரி சேவாவும், மதியம் பன்னிரெண்டு மணிக்கு நவநீத சேவாவும், ம மதியம் இரண்டு மணிக்கு பராக்கமணி சேவாவும் ஆன்லைன் புக்கிங்கில் நாம் பண்ணிக்கலாம். இதற்கான ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் தான் இப்போ இவங்க கொடுத்துருக்கிறது. இப்போ டுடேஸ் தர்ஷன் ஸ்டேட்டஸ் என்னன்னு பார்க்கலாம். அதாவது பிப்ரவரி பதி பதினேழாம் தேதி எழுபத்தி ஓராயிரத்தி இருபத்தி ஓரு டிவோட்டிஸ் வந்து மலையப்ப சுவாமியை தரிசனம் பண்ணியிருக்கிறாங்க. மலையப்ப சுவாமிக்கு கிடைத்த மொத்த உண்டியல் காணிக்கை நான்கு புள்ளி ஒன்று ஏழு கோடி. டான்சிஸ் கொடுத்த பக்தர்களினுடைய எண்ணிக்கை இருபத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. அப்ராக்சிமேட்டாக ஐந்து வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டில் இருந்து மலையப்ப சுவாமியை தரிசனம் செய்வதற்கு எயிட் ஹவர்ஸ் ஆயிருக்குன்னு டிடிடி நிர்வாகம் சொல்லியிருக்காங்க. அதாவது மே மாதம் மலையப்ப சுவாமியை தரிசனம் பண்ண போகிறவங்க நாளையிலிருந்து நம்ம ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.